ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கோயில் வந்து தட்சணாமூர்த்தி கோயில். எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புளியரைக்கு பக்கத்துலேயே இருக்குது. இயற்கை எழிலோட மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் நல்லா இயற்கையோடு ஒன்றி இருக்க கோயில் தான் அந்த கோயில். தட்சிணாமூர்த்திக்குன்னு தனியாக ஒரு கோயில் இருக்குன்னா அது இந்த கோயில் தான். தமிழ்நாட்டில் 2 கோயில் உண்டு. ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று எங்கேன்னு நீங்கள் இப்போ கமெண்ட் பண்ணுங்கள். கோயிலோட தெப்பக்குளத்தை பாருங்கள், நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து அரச மரம், அரச மரத்துக்கு கீழே அந்த விநாயகர், விநாயகர் பக்கத்தில் தெப்பக்குளம், அந்த பியூட்டியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு நான் நல்லா காமிச்சிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. அப்புறம் இந்த கோயிலுக்கும் சிதம்பர நடராஜருக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அது என்னன்னு கடைசியில் வீடியோ முடியல சொல்கிறேன் உங்களுக்கு. சிதம்பர ரகசியம், சிதம்பர ரகசியம்னு ஒன்று சொல்கிறாங்களே, அது இங்கே தான் அந்த சிதம்பர ரகசியமே இருக்குது. அது உங்களுக்கு வீடியோட எண்டில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அரச மரத்துக்கு அடியில் எப்படி ஒரு பிள்ளையார், தெப்பக்குளம், பிள்ளையார், அரச மரம், அப்படி மலையோட அடிவாரத்தில் நம்ம கோயில். இந்த கோயிலோட படிக்கட்டை பாருங்கள், மொத்தம் 27 படிக்கட்டு சொல்கிறாங்க. ஏன் 27 படிக்கட்டு அப்படின்னா, பாருங்க, 27 நட்சத்திரம் இருக்குது. அந்த 27 நட்சத்திரக்கும் ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் அங்கேயே எழுதி வச்சு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு படிக்கட்டு, ஒன்றாவது படிக்கட்டுக்கு என்ன நட்சத்திரம், ரெண்டாவது படிக்கட்டுக்கு என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு 27 ஒரு நட்சத்திரத்துக்கு 27 படிக்கட்டு வச்சு கட்டியிருக்காங்க. அப்புறம் இந்த கோயிலில் மட்டும்தான் தட்சிணாமூர்த்தியின் தனி சன்னதி. எல்லா கோயிலையும் பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி வடக்க பார்த்து தெற்க பார்த்து இருப்பாங்க, வடக்க இருந்து தெற்க பார்த்து இருப்பாங்க, ஒரு செவத்தில் இருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் தனி சன்னதி, தனியாக தீபாராதனை காட்டுவாங்க, தனியாக நம்ம சுற்றி கும்பிடலாம் அந்த கோயிலில். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். இயற்கை உங்களை தன்னால் ஒரு வாட்டி வந்துட்டிங்கன்னா தன்னால் வரவேற்றுட்டு இருக்கும். இந்த பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் அங்கேயே எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள். பூசம், மகம், பூரணம், உத்திரம் இது பாருங்க, 14 சித்திரை, சுவாதி அப்படி இருக்குல்ல. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது. ப்ளஸ்ஸு ஒரே நேர்கோட்டில் இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா ஒரே நேர்கோட்டில் இருக்கும். சிவன், தட்சிணாமூர்த்தி ப்ளஸ் நம்ம நந்தி மூணுக்கும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் சுவாமி. தீபாராதனை காட்டும்போங்க எவ்ரி தேர்ஸ்டே, வியாழக்கிழமை உங்களுக்கு வந்து தீபாராதனை காட்டுவாங்க. மூணுக்கும் சேர்த்து ஒரே மாதிரி தீபாராதனை காட்டுவாங்க. யாருக்கு? தட்சிணாமூர்த்திக்கு, நந்திக்கு, நம்ம சிவபெருமானுக்கு. அங்கே பக்கத்துலேயே கடை இருக்குது, உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் கிடைக்கும். பூஜை பொருள் வேணுமா பூஜை பொருள், பன்னீர், டீ, சாப்பாடு கடை எல்லாமே இங்கே இருக்குது, அவைலபிளாக இருக்குது. வாங்க. தென்காசியிலேருந்து புளியரைக்கு பஸ்ஸு வந்து அடிக்கடி இருக்குது. கிளம்பி வாங்க பஸ்ஸுக்கு, பஸ்ஸுலேயே வரலாம், பஸ்ஸுலேயே போகலாம். உங்களுக்கு அன்றைக்கி ஒரு நம்ம போன அன்றைக்கி பிரதோஷம், பிரதோஷம் அன்றைக்கி நம்ம நந்திக்கு அபிஷேகம் நடந்துருக்குது. கூட்டம் எவ்ரி தேர்ஸ்டே இருக்கும். பொறுமையாக நின்று பொறுமையாக சாமி கும்பிட்டு போங்க. தட்சிணாமூர்த்தி கோயிலில் தட்சிணாமூர்த்தியை எல்லாம் வணங்க. குரு பகவானை உங்களுக்கு அடுத்து குரு பெயர்ச்சி வேறு இருக்குது. அது என்றைக்குன்னு வீடியோவோட லாஸ்ட் எண்டில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அன்றைக்கி நமக்கு ஒரு 300 ரூபாய் 200 ரூபாயோ கட்டணம் கொடுத்து நம்ம அன்றைக்கி தனியாக ஒரு பூஜை பார்த்துக்கலாம். அன்னைக்கு நமக்கு பிரதோஷ நாட்கள் கூட்டம் இருக்குது. ஆரத்தி காமிக்கிறாங்க, ஆரத்தி பார்த்துக்கோங்க. மூலவரை எடுக்கக்கூடாதுங்கிறது ஒரு இதனால நம்ம மூலவரை எதுவும் எடுக்கலை, தட்சிணாமூர்த்தி எதுவும் எடுக்கலை. ஸோ நந்தியை மட்டும் காமிச்சிருக்கேன். நந்தி எந்த எப்படி இருக்கோ அதே நேர்கோட்டில் அப்படியே இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், பின்னாடி லைட் இருக்குது பாருங்கள். சன்னதி இங்கே இது தீபாராதனை நடக்குது பாருங்கள். தீபாராதனை நடக்குது. ஸோ வாங்க வந்து சிவனை வழிபடுங்க, குரு பகவானை வழிபடுங்க. 11/5 அன்னைக்கு குரு பயிற்சி இருக்குது. வாங்க வந்து குருவோட அருள் பெற்று போங்க. நம்ம வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இங்கத்துக்கும் சிதம்பர நடராஜருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, நம்ம சிதம்பர ஆனந்த நடராஜமூர்த்தி மூலவரை வந்து அங்கே உள்ள தீட்சிதர்கள் வந்து அங்கே ஒரு சில பிரச்சனை ஆகலாம் 33 வருஷம் இந்த புளிய மரத்துக்கு பொந்துக்குள்ளே தான் வச்சுருந்து பாதுகாத்துருந்துருக்காங்க. அதனால தான் இந்த ஊருக்கு புளியரை அப்படிங்கிற பேரே. ஸோ பார்த்துக்கோங்க.